ஹலோ
ஹலோ சார் அன்னை தெரசா முதியோர் இல்லத்துலேருந்து கால் பண்ணுறோங்க சார். ராணி ஜெயராமன்.
சொல்லுங்கள் சார், எங்கள் அம்மா தான்.
சார், அவங்களுக்கு அட்மிஷன் போட்டாச்சு, எப்போ கூட்டிகிட்டு வரீங்க?
இன்றைக்கே கூட்டிகிட்டு வரேன். அம்மா அம்மா அம்மா. சீக்கிரம் ரெடி ஆகுமா, வெளியே போகணும்.
எங்கப்பா போகிறோம்?
நேற்று நைட் சொன்னேனே, மறந்துட்டியா?
என்னப்பா சொன்ன? எதுவுமே ஞாபகம் இல்லையேப்பா.
உனக்கு இப்போ ரொம்ப ஞாபகம் வருது அதிகமாயிருச்சுமா. வர வர நீ என்ன பண்ணுறேன்னு உனக்கே தெரிய மாட்டேங்குது.
என்னப்பா சொன்ன?
ஒரு நாளைக்கு ஆறு ஏழு தடவை சாப்பிட்றமா, சாப்பிட்டதை மறந்துட்டு திரும்பவும் சாப்பிட்ற. அப்பப்போ வீட்டுக்கு அதை திறந்து போட்டு உனக்கு என்ன வெளியே போயிடுற. இது கூட பரவாயில்லம்மா, நேற்று காலையில் பார்க் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வழி தெரியாமல் அங்கேயே நிற்கிற.
எனக்கு இது மாதிரி நடந்த மாதிரி இல்லையேப்பா.
பின்ன நான் என்ன பொய்யாம சொல்ல போறேன்? என்னால் முடியலம்மா. உன்னையும் பார்த்துக்கிட்டு ஒரு பக்கம் வேலையும் பார்த்துக்கிட்டு என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலம்மா. என்னோட நிம்மதிக்காகவும் உன்னை நல்லா பார்த்துக்கிறதுக்கும் ஒரு இடம் இருக்கு. நீ முதியோர் இல்லத்துக்கே போயிருமா.
முதியோர் எல்லாம் வேணாம்ப்பா, நான் ஒன்றா கிராமத்துக்கே போயிடுறேன்ப்பா. உனக்கு எந்த சிரமமும் இருக்காதுப்பா.
அங்கே போனால் உன்னை யாரும்மா பார்த்துப்பா? சொந்தக்காரங்களா? அப்பா செத்ததுக்கே சொந்தக்காரன் ஒரு பையன் வந்து என்ன நெட்டி பார்க்கல, அவனா பார்த்துப்பா?
நீ என்ன ஒன்றா சொல்லுப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்த ஊருப்பா அது. நீ அந்த ஊரில் காடு மேடு மலை ரோடு, நீ என்னை எங்கே கொண்டு போய் விட்டாலும் நம்ம அப்பா வீட்டுக்கு நான் வந்துடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏதாச்சும் ஒன்றுனா எனக்கு தான் பிரச்சனை.
அதுக்கு இல்லைப்பா.
அம்மா, அட்மிஷன்லாம் போட்டு பணம் கட்டியாச்சு. ஒழுங்கா உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கீழே வா, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்.
என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இனிமேல் அம்மா உன்னை தான் பார்த்துக்கணும் மீனா.
ஓவரா பண்ணாதடா. ஒரு வாரத்துல ஃபாரின்ல இருந்து திரும்ப வர போற, அப்புறம் என்ன?
இனிமேல் நான் எப்போ வரப்போகிறேன்னு தெரியல.
உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா? அம்மாவை இந்த நிலைமையில விட்டுட்டு ஃபாரின்ல செட்டில் ஆக பிளான் பண்றியா? காசு காசுன்னு எவ்வளோ நாள் தான்டா காசு பின்னாடியே சுத்துவ? அம்மா விட உனக்கு காசு ரொம்ப முக்கியமா?
அம்மாவுக்கு மறதிலாம் இல்லை மீனா. நானே தான் அப்படி சொல்லி அம்மாவை நம்ப வச்சு இங்கே வந்து சேர்த்து விட்டேன்.
ஏன்டா இப்படி பண்ண? என்ன ஆச்சு உனக்கு? சொல்லுடா.
அமெரிக்காவுக்கு ஆஃபீஸ் விஷயமா போகிறேன்னு சொன்னேன்ல, அதுவும் பொய் தான். ஏன்னா எனக்கு பிளட் கேன்சர். இன்னும் ஒரு மாதத்தில் டாக்டர் இறந்துருவான்னு சொல்லிட்டாரு.
என்னடா திடீர்னு இப்படி சொல்ற?
எனக்கே பிளட் டொனேட் பண்ணும்போது தான் தெரியும்.
அம்மாக்கு தெரியுமா?
ம்ஹும். தெரியாது. சொன்னால் தாங்க மாட்டாங்க.
அப்போ அவங்க விருப்பப்படி அவங்கள ஊர்லயே கூட்டிட்டு போய் விட்டுருக்கலாம்ல.
அதுவும் வேணாம்.
டேய், நீ இதை அம்மா கிட்ட சொல்லியிருக்கணும்டா. கொஞ்ச நாளாவது நீயும் அம்மாவும் சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல.
இல்லை மீனா, எங்கள் அப்பா இறந்த வழியிலேருந்து எங்கள் அம்மா இன்னும் முழுசாக வெளியே வரல. இப்போ நானும் இல்லைனா எங்கள் அம்மா நம்ம ஏன் இன்னும் உயிரோடு வாழணும்னு நினச்சிருவாங்க. அதனால தான் இவ்வளோ நாள் நான் எங்கள் அம்மாவை பிடிக்காத மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது நான் அமெரிக்காவில் ஏதோ ஒரு மூலையில் உயிரோடு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மா சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. அந்த ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும்தான் ஒரு பையனை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க முடியும்.
சரவணா சாப்பிட்டியாப்பா இன்னும் ஆஃபீஸ் போயிட்டு வரல எப்பப்பா அமெரிக்காலேருந்து அம்மா பார்க்க வருவ ஃபோன் கூட பண்ணலையேப்பா எப்பப்பா அம்மா பார்க்க வருவ?